அனைவருக்கும் வணக்கம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சினை மீண்டும் விசுவரூபம் எடுக்க தொடங்கியிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுகளில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனை அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் ஆகியன குறித்து முதல் முறையாக நாம் சட்டமன்றத்திலே குரல் எடுப்பினோம் ஏறக்குறைய மூன்றாண்டு காலம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டுமின்றி தமிழகத்தினுடைய பிற மாவட்டங்கள் இருக்கக்கூடிய குறிப்பாக கோவை மாவட்டம் வால்பாறை முடிஸ் திண்டுக்கல் மாவட்டம் ஹைவேவிஸ் நீலகிரி மாவட்டம் குன்னூர் கோத்தகிரி கூடலூர் சேலம் மாவட்டம் ஏற்காடு உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பத்து மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிவிக்காக மிக பெரும் போராட்டத்தை நடத்தினோம் நாற்பத்தைந்து ஐம்பது ரூபாய் மட்டுமே நாம் போராட்டம் துவங்குவதற்கு முன்பு வரையிலும் சம்பளம் இருந்தது தேரத் தோட்ட தொழிலாளர்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்பது கூட வெளி உலகத்திற்கு தெரியாது தேரத் தோட்டங்களில் கிடைக்கக்கூடிய தேயிலை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஏற்றுமதிப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அந்நிய செலவாணி ஈட்டுகிறது என்பதும் யாருக்கும் தெரியாது முன்பு தெரிந்ததெல்லாம் திரைப்படங்களிலே நம்முடைய கதாநாயகர்களும் கதைகளும் ஓடியாடி விளையாடுவது மட்டும்தான் தேயிலை தோட்டங்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்களே தவிர அந்த தோட்டங்களிலே தோட்டங்களில பணிபுரியக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வை பற்றி யாருக்கும் வெளியுலகத்துக்கு தெரியாது அதை முதன் முதலாக நாம் தான் வெளியே கொண்டு வந்தோம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலும் அங்கு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தரமான தொழிலாளர்களாகவும் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் பகுதி நேர தொழிலாளர்களாகவும் பணிபுரிந்து வந்தார்கள் அந்த மாஞ்சோலை என்பது களக்காடு வனத்துறை பகுதியிலே ஒரு பகுதியாகும் இது ஆங்கிலோடைய காலத்தில் ஏறக்குறைய ஐந்து தலைமுறைகளுக்கு முன்பாக ஆங்கிலோடைய காலத்தில் மாஞ்சோலை பகுதி வனப்பகுதி சீரமைக்கப்பட்டு தமிழ்நாட்டினுடைய முதல் தேயிலை தோட்டங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு அது எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டது அதற்கு பிறகு அது பல்வேறு காரணங்களுக்காக சிங்கப்பட்டி பகுதிக்கு அங்கு இருக்கக்கூடிய ஜமீனுக்கு சென்றது அது மீண்டும் கைமாறி பிபிடிசி என்று அழைக்கப்படக்கூடிய பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்று அழைக்கப்படுகிற ஜின்னாவினுடைய மகள்வழி பேரன் நுசில்வாடி அவருடைய கைக்கு போயிற்று இந்த தைரிய தோட்ட தொழிலாளர்களுடைய அன்றாட பணிகள் மற்றும் அவர்களுக்கான எல்லா விதமான நலன்களையும் மேற்கொள்வதற்காக அதை கண்காணிப்பதற்காக அவர்களுக்கு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே தேயிலை தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது நாடாளுமன்றத்தில் அது தமிழ்நாட்டுக்காக மட்டுமல்ல இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அதே போல மேற்கு வங்கத்தில டார்ஜிலிங் பகுதி மற்றும் ஸ்ரீகுறி பகுதியில் பிறவை கிடக்கூடிய தேயிலத் தோட்ட தொழிலாளர்கள் உட்பட அனைவருக்குமான அந்த சட்டம் அது அது வந்து அகில தலைவிலான சட்டம் பிபிடிசி நிர்வாகம் அந்த சட்டத்தை ஒரு நாளும் மதித்ததே கிடையாது குறிப்பாக ஒவ்வொரு தோட்ட தொழிலாளர்களுடைய குடியிருப்புக்கு முன்பாக அவைகள்லாம் வந்து ஒரு லயன் வீடுகளாக தான் இருக்கும் ஒரு லயன் வீடுகள் என்று சொன்னால் எப்படி அடுக்குமாடி வீடுகள் இருக்குதோ அதுபோல இது வந்து ஒவ்வொரு வீடா அருகாமியில ஒரே லயன்லாம் கட்டி இருப்பார்கள் ஒவ்வொரு குடியிருப்பிலும் ஐம்பது முதல் அறுபது குடியிருப்புகள் இருக்கும் அந்த குடியிருப்புகளுக்கு முன்பாக ஒவ்வொரு தொழிலாளியுடைய வீட்டுக்கு முன்பாக மூன்று சென்று வீட்டு மனை நிலம் வந்து அது கொடுக்கப்படும் அந்த தொழிலாளி தொழிலாளிக்கு அதில் வந்து அவர்கள் தங்களுக்கு தேவையான காய்கறிகளை விளைவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மலைப்பகுதிகளில காய்கறிகள் அன்றாடம் கிடைப்பது மிக சிரமம் போக்குவரத்து இல்லாத ஒரு காலகட்டம் இருநூறு வருடங்களுக்கு இப்பொழுதே போக்குவரத்து மிகவும் சிரமம் அந்த காலகட்டத்திலே போக்குவரத்து என்பது அரிதினும் அரிது அது சில வீடுகளுக்கு முன்பாக முப்பது மூன்று செண்டுக்கு பிறகு ஆறு சென்று இருக்கும் அந்த வீடு லைன் வீடுகள் எப்படி அமைந்திருக்கிறதோ அதை பொறுத்து சில இடங்களில் பத்து சென்ட் இருபது சென்ட் முப்பது சென்ட் கூட இருக்கும் சில பேர் வந்து ஆர்வத்தின் காரணமாக காய்கறிகள் பதிலாக வாழை போடுவார்கள் அதுவும் காய்கறிகளுடைய தானே பழங்க வகை தானே இது போல சில தொழிலாளர்கள் தங்களுக்கு தங்களுடைய வீட்டுக்கு அதிகமாக இருந்த பகுதிகளில் ஒரு இருபது சென்டோ முப்பது சென்ட் பகுதியில வாழைகளை விளைவித்து அதை வந்து தங்களுடைய தேவைக்கு போக மீறி வந்து அவர்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்தார்கள் விலைக்கு கொடுத்தார்கள் இது ஒரு தொழிலாளி அது எல்லாருமே கிடையாது ஒரே ஒரு தொழிலாளி மட்டும் அந்த தனக்கு தங்களுடைய தங்க வீட்டு தோட்டத்தில் விளைந்த அந்த வாழையை கொண்டு போய் அம்பாசம்துடைய கல்லடுக்குறிச்சியிலே வெற்ற ஒரே காரணத்திற்காக இந்த நிர்வாகம் பிபிடிசி நிர்வாகம் அந்த தொழிலாளிகளுடைய வாழை தோட்டத்தையே அடியாளை வைத்து அளித்தது இதேபோல எண்ணற்ற கொடுமைகள் அங்க தாய்மார்கள் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சட்டப்படி அவர்களுக்கு காலை பதினோரு மணிக்கு ஒரு முறையும் மாலை மூன்று மணிக்கு ஒரு முறையும் பால் கொடுப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் அவர்கள் வீட்டுக்கு வர அனுமதிக்க வேண்டும் இதை கூட அனுமதிக்காமல் பல தாய்மார்களுடைய மார்பகங்கள் வீங்கி பிடித்து பல பேர் உயிரிழந்த சம்பவங்கள் உண்டு எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நான் வந்து முதல் முறையாக மாஞ்சோரை தேலி தொடர்ந்து சென்ற போது அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்னுடைய கவனத்தை கொண்டு வந்தார்கள் நாங்கள் போராட துவங்கியது சம்பள உயர்வுக்காக துவங்கவில்லை அங்கு பணிபுரிந்த தொழிலாளர்கள் கொத்தொடுமின் கொத்தொடுமையாக பல தலைமுறைகளாக அற்ப சொற்ப சம்பளத்துக்காக பணிபுரிந்து மிக பெரும் கொடுமைகளுக்கு ஆளாய் கொண்டார்கள் எனவே அந்த அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் போராட்டத்தினுடைய துவக்கமாகவே இருந்தது அதை கூட புரியாத காரணத்தினால்தான் எட்டு மணி நேர வலியுறுத்தியும் அங்கு தொழிலாளர்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேடித்தொடர் தொழிலாளர்கள் சட்டத்தை முழுமையா அமலாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் நடத்திய போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இருந்த ஆட்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் தாமரணி ஆற்றிய முள்வடிக்கப்பட்டார்கள் ஒரு வயது குழந்தை உட்பட அதற்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் நடைபயணமாக இருந்து நெல்லை அதே போல வால்பாரியிலிருந்து கோயம்புத்தூர் வரை நூத்தி நாலு கிலோமீட்டர் நடைபயணம் அதுக்கு பிறகு டெல்லி வெறியிலும் போராட்டம் என்ற எண்ணற்ற போராட்டங்களை நடத்திய பிறகு அவர்களுக்கு சம்பளம் உயிர் வந்தது இன்றைய காலகட்டத்தில் மாஞ்சோலை தேர்தல் தொடர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கும் நானூத்தி ஐம்பது இருந்து ஐநூறு ரூபாய் வரையிலும் அவர்களுக்கு ஒரு காலத்தில் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கே கிண்டல் செய்தார்கள் கேலி செய்தார்கள் ஆனால் இன்று ஐம்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது இது ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன் இப்பொழுது மாஞ்சோர் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது வேறு மாஞ்சோர் இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்டங்கள் பிபிடிசி நிர்வாகத்தினுடைய சொந்த நிலமங்கள் அல்ல அவைகள் தமிழ்நாட்டு இந்திய அரசனுடைய மத்திய தமிழ்நாட்டினுடைய வனத்துறைக்கு சொந்தமான நிலம் இந்த எப்பொழுது ஜமீன் ஒழிக்கப்பட்டதோ அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டே அந்த நிலங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்திருக்க வேண்டும் ஆனால் தமிழ்நாடு அரசனுடைய அதிகாரிகள் வந்து முறையாக வந்து அந்த விஷயங்களை நீதிமன்றத்திலே கையாளாத காரணத்தினாலே தொடர்ந்து பிபிடிசி நிர்வாகத்தில் மிக குறைவான வரைக்கும் ஒரு ஏக்கர் வந்து வெறும் பத்து ரூபாய் மட்டுமே செலுத்திக் கொண்டு அவர்கள் ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு காலம் கொள்ளையோ கொள்ளை என லாபம் சம்பாதித்திருக்கிறார்கள் இதையெல்லாம் தான் சுட்டிக்காட்டின யாராவது நம்புவார்களா மலைப்பகுதியிலே தேயிலையில் ஆயிரக்கணக்கான கிலோ விளையக்கூடிய அந்த பகுதியில ஒரு வருடத்திற்கு பத்து ரூபாய் மட்டும்தான் குத்தகை இதை செலுத்திக் கொண்டுதான் பிபிடிசி நிர்வாகம் அந்த அளவுக்கு தொழிலாகனை சுரண்டி கொண்டிருந்தது அந்த ஒப்ப அதாவது தொண்ணூத்தி ஒன்பது வருட குத்தகை என்பது பிபிடிசி நிர்வாகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முடிவடைகிறது அதாவது நாலு வருடத்தில் அவர்கள் வந்து அந்த தேயிலை தோட்டங்களை விட்டு வெளியேற வேண்டும் இதுல எந்த விதமான மாற்றுக்கருத்தும் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டோ அதற்கு முன்போ பிபிடிசி நிர்வாகம் மாஞ்சோலையை விட்டு வெளியேற வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது இருக்கக்கூடாது அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது வேறு அதாவது தனக்கு இரண்டு கண் போனாலும் பரவாயில்லை எதிரிக்கு ஒரு கண் போக வேண்டும் என்று ஒரு உதாரணம் அது அதுபோல அந்த மாஞ்சோலை தேர் தோட்டங்களிலிருந்து பிபிடிசி நிர்வாகம் வெளியேறுகின்ற பொழுது அந்த அந்த தேரு தோட்டங்களை அப்படியே மூடிவிட்டு செல்ல வேண்டும் என்று ஒரு தீய எண்ணத்தோடு இப்பொழுது பிபிடிசி நிர்வாகம் செயல்படுகிறது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை எல்லாம் இப்பொழுது அச்ச அச்சுறுத்தி ஆசை வார்த்தை காட்டி பயமுறுத்தி பத்து வருடம் இருபது வருடம் முப்பது வருடம் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு நாங்கள் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து விடுகிறோம் இரண்டு லட்ச ரூபாய் கொடுத்து விடுகிறோம் நீங்கள் கணக்கை முடித்து கொண்டு போய்விடுங்கள் நாங்கள் நான் இரண்டு வருடத்துக்குள்ளாக மூன்று வருடத்துக்குள்ளாக நாங்கள் வந்து இதை காலி செய்து கொடுக்க வேண்டும் வனத்துறையத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று தவறாக மக்கள் மதத்தில் அவர்கள் ஒரு வேறு கருத்தை பரப்புகிறார்கள் அவர்கள் தான் வெளியேற வேண்டுமே தவிர பிபிடி செல்வாதத்துக்கான ஒப்பந்தான் முடிகிறதே தவிர அங்க இருக்க தொழிலாளர்களுக்கான நிபந்தனையும் கிடையாது அங்கு மாஞ்சோலை தேவைத் தோட்ட தொழிலாளர்களுக்கு மாஞ்சோலை தான் வாழ்விடம் தேயிலை தோட்டங்கள் தான் அவருடைய வாழ் உரிமையை பாதுகாக்கக்கூடியது எனவே பத்து தொழிலாளாக இருபது தொண்டாக தனித்தனியாக அழைத்து இந்த பிபிடிசி நிர்வாகம் கடந்த சில மாதங்களாகவே தொழிலாளர்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்கி வரக்கூடியதாக நாங்கள் அறிகிறோம் இதை வந்து அந்த நிர்வாகம் உடனடியாக நிறுத்திக் கொள்ளணும் தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனை முற்றுவதற்கு முன்பாகவே இந்த ஒட்டுமொத்தமாக பிபிடிசி நிர்வாகத்தை தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசினுடைய தேயிலை தோட்ட கழகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் என்று சொன்னால் இந்த தொழிலாளர்களை அங்கிருந்து மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றினால் அவர்களுக்கு வேறு தொழிலே தெரியாது பல தலைமுறைகளாக அவர் தேயிலை பறிப்பதற்கு மட்டுமே பழக்கப்பட்டவர்கள் அவர்களால் உடனடியாக சென்று மண்வெட்டி எடுத்து பாடுபட முடியாது சிட்டால் வேலை செய்ய முடியாது ஒரு கடை வைத்து பிழைக்க முடியாது ஓட்டல் நடத்த முடியாது அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மழையிலும் வெயிலும் பனியிலும் தேயிலை பறிப்பது ஒன்று மட்டும்தான் கவாத்து வைப்பது மட்டும்தான் தெரியும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை உடனடியாக ஒரு லட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு அவர்களுக்கு சொந்த ஊர் எது பிறந்த இடம் எதுவும் கூட தெரியாது வித அவர்கள் வந்து தங்களுடைய மோதாதவர்களுடைய இருக்கக்கூடிய உறவுகளையெல்லாம் அவர்கள் அருந்து போயிட்டு இப்படி ஒட்டுமொத்த எப்படி ஆஹ் மலைவாழ் மக்களுடைய வாழ்விடங்கள் மலையகங்களாக இருக்கின்றனவோ அதுபோல்தான் அவர்களுடைய அவருடைய இருக்கு என்ன என்னன்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இலங்கிருந்து லட்சக்கணக்கான தேயத்தோட்ட தொழிலாளர்களையும் வந்து அந்த மலையகத்தில இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பிய அந்த தேயிலத்தோட்ட தொழிலாளர்களுக்கே நம்ம வந்து அவர்கள் வேறு தொழில் கொடுக்க முடியாது என்ற காரணத்திற்காக நாம் வந்து குன்னூர் கோத்தகிரி கூடூர் பகுதியில அவர்களுக்கு வந்து தேர் அரசு தேர்தல் தோட்டங்களை வந்து அஹ் தமிழ்நாடு கழகம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கிறோம் இப்படிப்பட்ட சொல்ல அதுன்னு சொன்னா இப்ப தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை வேலை வாய்ப்புகள் கீழே தரைப்பகுதிக்கு கூடியவர்கள் திருநெல்வேலியில தென்காசியில விருதுநகர்ல த ராமநாத மாவட்டம் தென் மாவட்டம் திருச்சி பகுதியில இப்பொழுது வந்து குறிப்பாக பெண்களுக்கு அது நகர்ப்புறத்தில இருந்தாலும் கிராமப்புறத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது இதைத்தான் வந்து அண்மை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது பரப்புரையின் போது நாம் கண்ட காட்சி நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நகர்ப்புறத்தில் இருக்க தென்காசி இருக்கக்கூடிய கடையக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து ஏதோ பெரிய படக்காரர்களாக இருப்பார்கள் அப்படியெல்லாம் இல்லை அங்க இருக்கக்கூடிய ஐம்பதுல இருந்து அறுபது பெண்கள் ஒரு இருநூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாமல் மிக பெரும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் இப்படி நகர்ப்புறத்திலே வாழக்கூடிய மக்களுடைய நிலைமையே இப்படி எல்லாம் இருக்கின்ற போது ஏற்கனவே ஒரு தொழிலை உத்தரவாதமாக இருக்கக்கூடிய அவர்களை வந்து உடனடியாக ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்க போய் பொழைச்சுக்கணும்னு சொன்னா அவங்கனால தரைப்பகுதிக்கு வந்து எப்படி வேலை செய்ய முடியும் என்ன வேலை செய்ய முடியும் எங்கு போய் தங்குவார்கள் அவர்களுக்கு ஒரு மூன்று சென்ட் வீட்டு மனை கூட கிடையாது அதனால அந்த மக்களுடைய வாழ்விடம் மாஞ்சோலை அவருடைய வாழ் உரிமை தேயிலை தோட்டங்களிலே பணிபுரிவு இரண்டையும் பறிப்பதற்கு பிபிடிசி நிர்வாகத்திற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது உரிமையும் கிடையாது எனவே அந்த வாழ்விடம் தேயிலை தோட்டத்தோடு வாழ்விடத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவருடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது அது எத்தனை தொழிலாளர்கள் நூறு தொழிலாளர்கள் இருந்தாலும் இருநூறு இருந்தாலும் முன்னூறு இருந்தாலும் அவர்களுக்கு அதே இடத்தில்தான் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அதை இன்னும் சொல்ல போனால் அந்த தேயிலை தோட்டங்களை கூட நான் ஏற்கனவே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் எட்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாலு ஏக்கர் இருக்கு தொண்டு தொட்டு அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிய குடும்பத்துக்கு ஐந்து ஏக்கர் ஒரு முப்பத்தி மூணு வருட குத்தகைக்கு கொடுத்து அவர்களை சிறு முதலாளிகளாக ஆக்கணும் இது போலதான் குவாத்தகையில் இருக்குது இவரும் ஊட்டியில் இருக்குது எண்ணற்ற சிறு விவசாயிகள் தேயிலை தோட்டங்களை போடுகிறார் காப்பி தோட்டங்கள் வைத்திருக்கிறார்கள் எனவே வந்து அந்த தேயிலை தோட்டங்களை அழித்து அதை வனப்பகுதி ஆக்குவதில் எந்த விதமான கிடையாது ஏற்கனவே அது வனமாக இருக்கிறது அந்த தேயிலை தோட்டங்களுக்குள்ளே மரங்களை வளர்த்தாலே போதும் அதுதான் நடைமுறை அது தொழிலாளர்கள் நிச்சயமாக செய்வார்கள் எனவே அவர்களை தொழிலாளர்களாக மட்டுமல்ல அவர்களை சிறு முதலாளிகளாகவும் ஆக்கக்கூடிய வகையில சிறு விவசாயிகளாக ஆக்கக்கூடிய வகையில தான் தமிழ்நாடு அரசு செயல்படணும் எனவே பிபிடிசி நிர்வாகம் முற்றிலும் மனிதநேயமற்ற வகையில் சட்டத்துக்கு விரோதமாக தொழிலாளர்களை அச்சுறுத்தி மாஞ்சோலையிலிருந்து தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையை நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும் ஏற்கனவே இது குறித்து வனத்துறை அமைச்சரிடத்திலே நான் பேசியிருக்கிறேன் தேவைப்பட்டால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் அதே போல இந்திய அரசினுடைய மிக முக்கியமான அமைச்சர்களையும் சந்திப்பதற்கு கூட நடவடிக்கை எடுப்பேன் எனவே பெரிய போராட்டம் மீண்டும் துவங்குவதற்கு முன்பாக இதில் வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது தமிழ்நாடு அரசு இதில் முக்கியமாக கவனம் கொடுத்து மாஞ்சோலை தைரத்தோடு அவருடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் அவருடைய வாழ்விடத்தை எந்த காரத்துக் கொண்டும் மாற்றக்கூடாது அவர்கள் மாஞ்சோலையிலேயே அவர்களுக்கு உண்டான வாழ் உரிமையை மீட்டுத்தர வேண்டும் நிலைநாட்ட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள் ஆகும்